வெற்றி மகேஷ் சீரியலில் இப்போ ஒரு அதிரடியான அட்டகாசமான மாசான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணும், சேனல் கண்டினியூவாக ஆதரவு வந்து தாங்க. டிவியை வந்து ஆன் பண்ணுறாங்க நம்ம சிவராமன்லேருந்து எல்லாரும். அப்பன்னு பார்த்து வெற்றி பேசுகிற விஷயத்தெல்லாம் கேட்டுட்டு இருக்காங்க. என்னது, வெற்றிக்கும் திவ்யாவுக்கும் கல்யாணம் வந்து நடக்கலையா? என்ன நடக்குது அங்கே? என் தம்பி ஏன் இப்படியெல்லாம் வந்து முடிவு பண்ணிகிட்டு இருக்கான்? எனக்கு ஆல்ரெடி கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காப்புல. மனைவி யாருங்கிற விஷயத்தை கேட்டோன்னா ஆடி போயிட்டாங்க. அப்போனா வெற்றி தான் தாலி கட்டியிருக்காங்களா அப்படின்னு சொல்லி, என் தம்பி நம்ம வீட்டுக்கு இவ்வளோ பெரிய நம்பிக்கை துரோகம் செய்வான்னு நினச்சி கூட பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, வெற்றி மிகப்பெரிய கோடீஸ்வரன் வீட்டு பையன், இப்போ நம்ம என்ன பண்ண முடியும், நம்மளால் வந்து எதுவுமே கேட்க முடியாதுன்னு மூத்த அண்ணன் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல இதை கேட்ட உடனே கேசவன் வந்து அதை எப்படி கேட்காம இருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, நம்ம துளசிக்கு இதெல்லாம் தெரிஞ்சால் என்ன ஆக போகுது அப்போன்னு பார்த்து தான் இந்த விஷயத்தையெல்லாம் ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கிற நம்ம முருகன் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அச்சச்சோ, இது இவ்வளோ தூரம் வெளியில் வந்துருச்சா? உண்மையிலே நம்ம தங்கச்சிக்கான அங்கீகாரத்தை அவர் வாங்கி கொடுத்துருவாரு. ஆனால் துளசி வந்து என்ன நினைக்க போகிறான்னு தெரியலங்கிற மாதிரி சொன்னோன்னே துளசி வேகமாக வந்து செருப்பை கழட்டி போட்டுட்டு அப்படியே மாதம் வந்து வீட்டுக்குள்ளே வந்து வராங்க. துளசி, உனக்கு நடந்த விஷயம்லாம் தெரியுமா? தெரியும். தெரிஞ்சு அவங்கள உண்டு இல்லைன்னு ஆக்கிட்டு தான் நான் இங்கே வந்திருக்கேன். என்கிட்ட யாரும் எதுவும் பேசாதீங்க அப்படின்னு சொல்லும்போது லட்சுமி வந்துடுறாங்க. லட்சுமி, என்னம்மா நடக்குது இங்கே அப்படின்னு சிவராமன் வந்து சொல்லும்போது கடுப்பாயிட்டாங்க நம்ம லட்சுமி அம்மாவும். நான் நறுக்குன்னு 4-5 வார்த்தை கேட்டுட்டு தாங்க வந்திருக்கேன். அவன் இவ்வளோ பெரிய துரோகம் நம்ம குடும்பத்துக்கு செய்வான்னு நான் நினச்சி கூட பார்க்கல. நம்பினதுக்கு இப்படியெல்லாம் வந்து பண்ணிட்டான். உன் தம்பின்னு நினச்சியேம்மா, இப்படியெல்லாம் வந்து பண்ணிட்டானேம்மா அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. எனக்கு என்ன செய்யறதுனே தெரியலங்கிற மாதிரி தீபாவும் சொல்லிகிட்டு இருக்காங்க. தம்பி செஞ்சதுக்காக நான் உங்ககிட்ட வந்து மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது, விடுங்க விடுங்க, இப்போதைக்கு எதை பற்றியும் பேச வேணாம். இந்த பிரச்சனையிலேருந்து வெளியில் வர்றது எப்படின்னு பார்ப்போம். எப்படி வெளியில் வர முடியும்? கல்யாணம் நடந்துருச்சு, அதுக்கப்புறம் என்ன, மகேஷும் கோடீஸ்வரர் தான், நம்ம வெற்றி மாப்பிள்ளையும் கோடீஸ்வரர் தான், சேர்த்து வைக்க வேண்டியதானே அப்படின்னு சொல்லி மூத்த அண்ணன் வந்து பேசும்போது கடுப்பாயிட்டாங்க நம்ம சிவராமன். என்னடா ஆவுன்னா எப்போ பார்த்தாலும் பணம் பணம்னு சொல்லிக்கிட்டே இருக்க, துளசி வாழ்க்கை நல்லபடியாக வந்து நடந்துருச்சா இல்லையா, அதை மட்டும் பார்த்தா போதும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப வெற்றி வந்து அவங்க வீட்டில் சண்டை போட்டுட்டு, நான் இனிமேட்டு துளசியோட தான் சேர்ந்து இந்த வீட்டுக்கு வருவேன், நான் போகிறேன், அவளை கையை பிடிச்சி அழைச்சி கூட்டிகிட்டு வரேங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்க மட்டுக்கும் போகிறாங்க. இப்போ சிவராமன்லேருந்து எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், நம்மளை வீட்டுக்குள்ளே கூட விட மாட்டாங்க. முன்னாடியெல்லாம் நம்ம சந்தோஷமாக அந்த வீட்டுக்குள்ளே போயிட்டு கலாய்ச்சிட்டு வருவோம். இப்போ என்ன சொல்கிறதுன்னு தெரியலையே. ரொம்ப நாள் கழித்து அந்த வீட்டுக்கு போகிறத விட இன்றைக்கி அவங்க வீட்டுக்கு முன்னாடி நின்று மன்னிப்பு கேட்டு நிற்போம். துளசி இல்லாமல் அவங்க வீட்டை விட்டு நம்ம வரவே கூடாது, வீட்டு வாசல்லே நின்னாலும் பரவாயில்லன்னு அதிரடியாக நம்ம வெற்றி வந்து யோசிச்சுட்டு அப்படியே வந்து போயிட்டே இருக்காங்க.
அப்பா பார்த்தீங்களாப்பா, நான் யாரை வந்து நம்பினனோ அவனே இதுக்கு காரணமாக இருக்கான். எனக்கு கல்யாண ஏற்பாடு எல்லாம் பண்ணிகிட்டு இருக்கிறப்ப மண்டபத்தில் வச்சு எனக்கு தாலி வந்து கட்டியிருக்கான்ப்பா. இதை நான் எங்கேப்பா கொண்டு போய் வந்து சொல்கிறது? அவன்கிட்ட போய் நான் உதவி கேட்டிருக்கேன்ப்பா, கண்டுபிடிச்சி நீங்கள் தான் தரணும் அப்படின்னு சொல்லும்போது இது எல்லாத்தையும் கேட்டுட்டு நின்றுருக்கான்ப்பா. என்னை பார்த்தா அவனுக்கு ஏமாற்றணும்னு தோணியிருக்காப்பா அப்படின்னு சொல்லி சிவராமன்ட்ட வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. உனக்கு நான் கல்யாணம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு சந்தோஷப்படுறதா, இல்லை என் பொண்ணு வாழ்க்கை கல்யாணத்துக்கு அப்புறம் கேள்விக்குறியாகி நிற்கிதேன்னு சொல்லி வருத்தப்படுறதா, எனக்கு ஒன்றுமே தெரியலம்மா அப்படின்னு சொல்லி சிவராமனும் வந்து யோசிச்சுட்டே இருக்காங்க. அந்த இடத்துல ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோபத்தில் வந்து இருக்காங்க நம்ம லட்சுமி அம்மா. யாரை மன்னிச்சாலும் மன்னிப்பேங்க, ஆனால் கண்டிப்பாக வெற்றியை நான் மன்னிக்கவே மாட்டேன். இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வெற்றி வீட்டுக்கு வரதான் போகிறாரு அப்படின்னு மூத்த அண்ணா காவியாவோட புருஷன் வந்து சொல்லும்போது கடுப்பாயிட்டாங்க நம்ம துளசி. அவங்க வீடுங்கிறனால தான் கம்மியாக வந்து பேசிட்டு வந்திருக்கேன், அதுவே வந்து வெளுத்தெடுத்துட்டு தான் வந்திருக்கேன். நம்ம வீட்டு பக்கம் மட்டும் அவர் வந்தார், அதுக்கப்புறம் இங்கே என்ன நடக்குதுன்னே தெரியாதுன்னு சொல்லி பேசும்போது நான் என்ன சொல்கிறேன்னா ப்ராக்டிக்கலாக வந்து பேசலாம். முதல்ல கல்யாணம் ஆகிடுச்சு, மாற்ற முடியாது. கோவப்பட்டு பேசி கத்துறதை விட சேர்ந்து வாழ ஆரம்பிச்சிடலாம், மனக்கசப்பாது வராமல் இருக்கும். நல்லது சொல்கிறேன், கேட்டால் கேளுங்கன்னொன்னே, அண்ணா உன் வாழ்க்கையை நீ பார்த்துக்க, நான் கஷ்டத்தில் இருந்தப்ப யாரும் எனக்கு ஒத்தாசை பண்ணலை, நீ இப்போ எனக்கு ஒத்தாசை பண்ணணும்னு நினைக்கிறல்ல, அதெல்லாம் தேவையே இல்லை, தேவையெல்லாம் பேசாத அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மாட்டுக்கும் வேக வேகமாக வந்து போகிறாங்க. இதை கேட்ட உடனே செமையாக வந்து கடுப்பாகிறாங்க நம்ம காவியாவோட புருஷன். என்ன சொல்கிறேன்னு தெரில, நல்லது சொன்னால் எவன் கேட்பான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் கேஷுவலாக வந்து பேப்பர் வந்து படிச்சுட்டு இருக்காங்க. என்னடா தங்கச்சிக்கு ஏதாவது சொல்ல மாட்டியா? ஆமாம் நல்லது தானே சொன்னேன், இவ தான் கேட்க மாட்டேங்கிறா, இதுக்கு மேலே என்னால் என்ன பண்ண முடியும்? ஏங்க விடுங்க, நம்ம வீட்டை பற்றி தான் அவங்க எல்லாருக்கும் தெரியல, எல்லாரும் ஒவ்வொரு மூலையில் வந்து இருப்பாங்க அப்படின்னு சொன்னோன்னே வெற்றியோட புல்லட் சவுண்ட் வந்து கேட்குது. அப்படியே இறங்கி நிற்கிறாங்க. என் தம்பி வந்துட்டான், நான் அவனை உண்டு இல்லைன்னு ஆக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்டா இப்படியெல்லாம் வந்து பண்ணி வச்சிருக்க, இந்த குடும்பத்தில் எனக்கு மதிப்பு மரியாதையே இல்லாமல் போயிடும் போல இருக்கே, இவங்க எல்லாரும் ரொம்ப நல்லவங்களா இருக்கறனால என்ன எதுவும் சொல்லலை, இல்லாட்டி என்ன ஆயிருக்கும்? கல்யாணத்துக்கு வாடான்னு சொல்லி உன்னை அழைச்சி மதித்து கூப்பிட்டா நீ ஏன் வந்து தாலி கட்டுவியா? அக்கா நான் அவங்கள தான் லவ் பண்ணேன், அப்போனா நம்ம வீட்டுக்கு வந்தது பேசுனது பழகுனது எல்லாம் என் குடும்பத்தில் நீ ஒத்தாசை பண்ணுறதுக்காக வரல, நீ லவ் பண்ணுறதுக்காக தான் வந்திருக்க, துளசி மனசை மாற்றுறதுக்காக தான் வந்திருக்க, அப்படி தானே அப்படின்னு சொல்லும்போது மரியாதையாக அவரை போக சொல்லிடுங்க, இல்லாட்டி நான் என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாது. துளசி நீ எதுவும் பேசக்கூடாது, இது வீட்டில் இருக்கிறது பெரியவங்களாம் இருக்காங்க, நான் இருக்கேன் மூத்தவனா, அப்பா இருக்காங்க, நாங்கள் எல்லாரும் பேசிக்கிறோம். தம்பியை பற்றி ஏதாவது ஒரு வார்த்தை பேசுனா அப்புறம் அவ்வளோதான் சொன்னோன்னே, அதான் அண்ணன்காரனும் அப்பாவும் பேசுகிறேன்னு சொல்கிறாங்களே, உனக்கு என்ன, அவங்க இங்கே வீட்டில் இருக்கக்கூடாது. அப்பா நம்மளா பேசி முதல்ல வெற்றி வந்து அனுப்பிச்சி வச்சுருவோம். இங்கே அவரை நிற்க வைக்கவே விட வேணாம். நம்ம இது மாதிரி கத்திக்கிட்டு இருக்கோம் தெரிஞ்சிச்சுன்னா நாளடைவில் இவங்க ரெண்டு பேரும் ஒத்துமையாக இருக்காங்கன்னு வச்சுப்போம். அப்படி நமக்கும் தர்ம சங்கடமாக இருக்கும்ல. சரி, இந்த விஷயத்தில் நீ சொல்கிறது கரெக்டு தான் ரகு, வா போகலான்னு சொல்லிட்டு ரகுவும் சிவராமனும் வாசலுக்கு வந்து போகிறாங்க. துளசி, நீ தான் என்னோட பொண்டாட்டி. நீ என்னை எவ்வளோ அசிங்கப்படுத்தினாலும் சரி, நான் முன்னாடியே உன்கிட்ட நடந்த விஷயத்தெல்லாம் சொல்லியிருக்கணும். ஆனால் சொல்கிறதுக்கு எனக்கு தைரியம் வரல. ஒவ்வொரு நாளும் வரப்போ ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துக்கிட்டே இருந்திருக்கு. ப்ளீஸ் என்னை நம்புமா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வெற்றி வந்து கெஞ்சுறாங்க. தீபா வந்து வெளுத்தெடுக்கிறாங்க. அக்கா திட்டுறதா அப்புறம் திட்டிக்கேக்கா, நான் மனசார வாங்கிக்கிறேன். நான் செஞ்சதெல்லாம் தப்பு தான். அதுவும் உன் வீட்டுக்கு வந்து உன்னோட சொந்தக்காரங்களை நான் கல்யாணம் பண்ணது எல்லாம் உனக்கு தர்ம சங்கடமாக தான் இருக்கும். என்னை மன்னிச்சிரு. இப்போதைக்கு என் வாழ்க்கையை சரி செய்யறதுக்காக வந்திருக்கேன், சண்டை போடுறதுக்காக வரல அப்படின்னு சொல்லும்போது சிவராமன் வந்துடுறாங்க. வாங்க மாமா, நீங்கள் தான் ஏதாவது ஒன்று பேசி என் வாழ்க்கையை வந்து சரி செஞ்சு கொடுக்கணுங்கிற மாதிரி சொன்னோன்னே, தம்பி உங்களுக்காக பேசணும்னு எனக்கு தோணுது அப்படின்னு ரகு வந்து சொல்கிறாங்க. இருப்பினும் இந்த நேரத்தில் நீங்கள் இங்கே இருக்கிறது ரெண்டு குடும்பத்துக்குமே வந்து நல்லதுக்கு இல்லை. ஒரு வாரம் போட்டும் தம்பி, துளசியோட மனசு மாறுதான்னு பார்ப்போம். இப்போ நீங்கள் நின்று போராடுறதுனால 10 பைசாக்கும் பிரயோஜனம் இல்லை. துளசி ஆல்ரெடி என்னென்னலாம் உங்கள்கிட்ட வந்து பேசிட்டு வந்திருக்கான்னு இப்போ தான் எங்கள் அம்மா வந்து சொன்னாங்க. அவங்க ரெண்டு பேரையும் நாங்கள் இப்போதைக்கு வெளியவே வரக்கூடாதுன்னு சொல்லிட்டோம். அவங்க வெளில வந்தாங்கன்னா தேவையில்லாமல் உங்களுக்கு தான் சங்கடம், தயவு செஞ்சு போங்கங்கிற மாதிரி சொன்னோன்னே, துளசி மேலே நான் வச்சிருக்கிற அன்பு பாசம்லாம் உண்மைதான். நான் துளசியை கைவிடலாம் மாட்டேன். நான் நல்லபடியாக பார்த்துப்பேன். தயவு செஞ்சு என் வாழ்க்கையை மீட்டெடுத்து கொடுங்க சார் அப்படின்னு சொல்லி சிவராமன் காலில் வந்து பொத்துன்னு விழுவுறாங்க. தம்பி எங்களை கஷ்டப்படுத்தாதீங்க. இப்போதைக்கு நாங்கள் எந்த முடிவும் எடுக்க போகிறதில்ல. நீங்கள் போயிட்டு வாங்க. இல்லை எந்த முடிவும் தெரியாமல் நாங்கள் இங்கேருந்து போக மாட்டோன்னு வெற்றி வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையும் வந்து கேட்டுட்டு இருக்காங்க நம்ம துளசி. நான் உன் மேலே வச்சிருக்கிற அன்பு பாசம் காதல்லாம் உண்மைதான். உனக்கு அது தெரியாதா துளசி? நான் உன்கிட்ட பேசும்போது நான் லவ் பண்ணுறேங்கிற விஷயம் உனக்கு தெரியுமா தெரியாதா? தெரியும் தானே அப்படின்னு சொல்லி பேசும்போது துளசி வந்து வெற்றி பேசுறது எதுவும் கேட்கக்கூடாதுன்னு காது மேலே கை வைக்கிற மாதிரி காட்டுறாங்க.